அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கண்டிப்பாக இந்த ஆண்டில் நீங்கள் நினைக்காத விஷயங்கள்லாம் நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள், கௌரவங்கள் ஏற்படுவது, எந்த தொழில் செய்கிறோம் என்று தெரியாதவர்கள் கூட விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அளவுக்கு ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். மன அழுத்தம் மட்டும் அதிகமாக ஏற்படும். இடமாற்றம் வருதோ, வீடு மாற்றம் வருதோ, உத்தியோக மாற்றம் வந்தாலும் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வது விருச்சிக ராசிக்கு பெரிய அளவு யோகத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சகல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய ஆண்டாக இது காணப்பட்டாலும் சோம்பல் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வது நன்மை தரும். இதமான வார்த்தை, தேன் தடவை வார்த்தை இந்த விகாரி வருடத்தில் உங்களை மேன்மை அடைய செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். சிறிதளவு கோபப்பட்டாலும் பெரிய அளவு கஷ்டத்தையும் சங்கடத்தையும் அனுபவிக்கக்கூடிய ராசிக்காரர்களாக காணப்படக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். எனவே மறந்து கூட கோபத்தை பண்ணாமல் பேசுவது நன்மை. குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், வெளிவட்டாரமாகட்டும், இளம் வயதினர்களாகட்டும் மிக மிக கவனமாக இருப்பது நன்மை தரும். கண்டிப்பாக சளி தொந்தரவு மிகப்பெரிய அளவுக்கு யோக பிரச்சனைகளாக காணப்படுகிறது. கொழுப்புகளால் ஏற்படக்கூடிய உபத்திரங்கள், இடது பக்க தேக ஆரோக்கியம், இதயத்தில் ஏற்கனவே உபத்திரம் உள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் மருந்து மாத்திரைகள் எடுப்பதுடன் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது வருட ஆரம்பத்திலே சகல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கண்டிப்பாக தீரக்கூடிய அமைப்பு. இடம் மாற்றம் கிடைத்தாலும் பதவி உயர்வுடன் இடமாற்றம் கிடைப்பது, நீண்ட நாட்களாக பண வரத்து, கொடுக்கல் வாங்கலில் இருந்த பாதிப்புகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படும். அரசு துறை, அரசியல் துறையில் ஒரு உன்னதமான ஸ்தானத்துக்கு வரக்கூடிய பிராப்தங்கள் ஏற்படுவது, பெரிய அளவு ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுவது, மனதில் சந்தோஷமும் இனப்புரியாத ஒரு நம்பிக்கையும் ஏற்படும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் என்று அதிக பயணத்திற்கு ஆட்படக்கூடிய ராசிக்காரர்களாக விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பது பெரிய அளவு சங்கடமாக இருந்தாலும் அந்த பயணத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் அனுகூலமும் நிச்சயமாக ஏற்படும் என்பதை விருச்சிக ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்வது சகல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். மேலும் இந்த விகாரி வருடத்தில் நன்மைகள் அதிகரிப்பதற்கு, எதிரிகள் பலம் குறைவதற்கு, கடன் அமைப்பு குறைவதற்கு பழனியில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியுடைய ராஜ அலங்காரமான மாலையில் கிடைக்கக்கூடிய தரிசனத்தை தரிசனம் செய்வதும், அந்த ராஜ அலங்காரம் முடிந்த பிறகு அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய சரஸ் விபூதி என்று முருகருடைய தலையில் வைத்து எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த விபூதியை வாங்கி கொண்டு நல்ல விபூதியுடன் கலந்து டெய்லி வைத்துக் கொள்வதும், பழனி முருகருடைய படத்தை வாங்கி வீட்டில் பூஜை அறையில் வைத்து தினமும் தீபம் ஏற்றுவதும், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை புற்றுள்ள அம்மன் கோயில்களுக்கு சென்றுவிட்டு வர வர விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் முருகரும் அம்பாளும் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.